கதையாக நான் பார்க்கல. இது எளிமையான கதையும் இல்லை, எளிமையாக சொல்லப்பட்ட கதை. பெரும்பாலான கதைகளெல்லாம் எளிமையாக சொல்லப்பட்டதே தவிர மிகவும் ஆழமுடைய கதைகள் தான். அவருடைய சில்வியான ஒரு கதை, அது அடுத்தது போயிடலாம். சில்வியான ஒரு கதை ரொம்ப முக்கியமான கதைகளில் ஒன்றாக நான் கருதுறேன். ஆங்கிலோ இந்தியன் அந்த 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 சமாச்சாரம், அந்த குடும்பம், அந்த குடும்பத்தோட ஒரு பழக்கம். அது சில்வியான ஒரு பொண்ணு, கொஞ்சம் மூத்த பொண்ணு, இவர் கொஞ்சம் மூத்த பொண்ணு. அந்த குடும்பத்து பையன்களோட தான் பழக்கம். சில்வியா அவை ஒரு ஆர்மி ரிட்டர்ன், அவன் கல்யாணம் பண்றதுக்கு வரான். அதுக்கு முன்னால் ஒருத்தன் வந்து பொண்ணு கேட்கறான், அது வேண்டாம்னு சொல்றாங்க இந்த வீட்டில். இவன் வருவான். இவன் 2-3 பவுடர் டின்னெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து அந்த பொண்ணுடைய மனசை கவர்ந்துருவான். மனசை கவர்றதுக்கு பவுடர் டின்னுகளே போதுமானதாக இருந்திருக்கு அந்த காலத்தில். அந்த பொண்ணு அவன் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறான். இந்த கல்யாணம், அந்த கல்யாணம் என்பது மனசுக்கு பிடித்த மாதிரியான கல்யாணம் என்பது அந்த பெண்ணை எப்படி ஆக்குதுன்றத ரொம்ப நுட்பமாக அந்த கதையில வரும். கல்யாணம் ஆகிடும். கல்யாணம் ஆகிட்டு அவன் போயிடுவான். போனவன் திரும்பி வர்றதே இல்லை. கடைசி 2 வரி அந்த கதையுடைய டர்னிங் பாயிண்ட். 2 வருஷம் அவன் வருவான் வருவான் காத்திருந்து டிபி வந்து சில்வியா செத்து போயிடறான் என்று முடியும் அந்த கதை. ஆனா முடிக்கிற பொழுது அவர் சொல்லுவாரு, கண்ணகி அவ இவங்கெல்லாம் சொல்றீங்களே, சில்வியாவும் அந்த மாதிரி பொண்ணு தானப்பா அப்படின்னு சொல்லுவார். அவருடைய பேட்டியில வந்து சொல்லுவாங்க, பெண்களை குறித்து பெண்கள் ரொம்ப வருத்தப்பட்டு, என்ன பண்றது, பெண்கள் வருத்தமாக தானே இருக்காங்க, வருத்தப்படத்தானே செய்யறோம். நான் நெகிழ்ந்து போகிறேன், பெண்களை பற்றி நான் பேசும்போது ரொம்ப நெகிழ்ந்து போறேன். அதனால தான் வந்து அப்படிப்பட்ட பெண்களை, மோசமான பெண்களையோ அல்லது வேறு மாதிரி வகைப்பட்ட பெண்களெல்லாம் அவருடைய உலகத்துல எல்லா பெண்களுமே அப்படித்தான் இருக்கிறார்கள், அப்படித்தான் இருக்கிறார்கள். மனிதர்கள் கூட ரொம்ப பலவீனமான மனிதர்கள், பலவீனமாக ரொம்ப பலசாலி, ரொம்ப பெரிய அறிவு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப சாதாரண மனிதர்கள், சாதாரண மனிதர்களின் சாதாரண மனிதர்களின் அசாதாரணமான நிலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை அழகாக படம் பிடித்து காட்டுபவர் அசோகமித்திரன். கதைகளுக்கு நிகரான வெற்றியை கட்டுரைகளிலும் அடைந்தவர் அசோகமித்திரன். அது ஒரு முக்கியமான விஷயமாக நான் கருதுகிறேன். கட்டுரை ரொம்ப கணிசமான கட்டுரைகளுடைய கட்டுரைகள். நான் படித்த வரைக்கும் ததத்தசம் மென்டோவுடைய கட்டுரைகள் இருக்கு பாருங்க, அதுக்கு நிகராகத்தான், அது நிகராக இதை நான் பார்க்கிறேன். மிக சிறந்த கட்டுரைகளை, அந்த கட்டுரைகளுக்கும் கதைச்சுவைக்கும் வித்தியாசமே இல்லாம கதை உங்களுக்கு எந்த அனுபவத்தை தருமோ அதுக்கு நிகரான அனுபவத்தை கட்டுரைகளும் அவருக்கு தரும். ஒரு ஃபாரின் போயிருக்கார், ஒரு 3 மாசம் கேம்ப், ரைட்டர்ஸ் கேம்ப். அதுல சரியா 6:30 மணிக்கு கமலாதாஸ் ஹோட்டலுக்கு வந்துருவாங்க, காஃபி ஹோட்டல். இவர் சரியா 6:30 மணிக்கு போயிடுறார். மல்கோத்ரான ஒரு புத்தக கம்பெனிக்காரன், ரொம்ப பெரிய வெற்றிகரமான கம்பெனிக்காரன் வச்சுடுங்களேன், அவரும் வந்துருவான். இந்த 3 பேரும் தான் காஃபி சாப்பிடணும். மல்கோத்ரா பற்றி அறிமுகப்படுத்தும் போது அசோகமித்திரன் சொல்வார், மிகப்பெரிய பதிப்பாளர், மிகப்பெரிய பதிப்பாளர் அப்படின்னு அறிமுகப்படுத்துவார். அவருடைய புத்தகம் வெளியே வந்துச்சுனாக்கா எழுத்தாளர்கள்லாம் சந்தோஷமா இருக்கும். இப்போ காஃபி, ஒரு காஃபி, அந்த காஃபி வந்து பால் இருக்காது. பால் இல்லாம ஒரு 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 சின்ன பெட்டியை திறந்தாக்கா அது திறந்து அந்த காஃபியால போட்டுக்கணும். கிரீம் தான் இருக்கும், கிரீமை தான் திறக்கணும். அந்த கிரீமை திறக்கிறது ஒரு டெக்னிக்காக திறக்கணும். அவர் ட்ரை பண்ணி பார்க்காத மல்கோத்ரா தெரியும். இவர் நான் திறக்கிறேன்னு வாங்கி அசோகமித்திரன் தேவையில்லாத வேலை அது வாங்கி கையை அப்படி அணைச்சி உள்ள வச்சு திறக்கிறார். எவ்வளவு கிரீம் வர வேண்டுமோ அவ்வளவு கிரீம் அவன் சட்டையில வந்து, மல்கோத்ரா சட்டையில. மல்கோத்ரா என்ன சொன்னான்னு எழுதவே இல்லை. கடைசி 2 வரி இப்படி எழுதுறார், மல்கோத்ரா நிச்சயம் என்னுடைய புஸ்தகத்தை போட மாட்டார் என்பதை நான் இப்போது நிச்சயமா. இப்படித்தான் அவருடைய நகைச்சுவை யாரையும் புண்படுத்த கிண்டலே கிடையாது. அவர்கிட்ட அவருடைய நகைச்சுவை அசாதாரண கிண்டல். இப்போ வீடு ஒழிக்கிறார், இருக்கிற புத்தகங்கள்லாம் கொண்டு போய் பத்திரிகையில கடையில போடுறார். அதுல நீலபத்மாவன் கையெழுத்து போட்டு கொடுத்த புஸ்தகமும் போயிடுச்சு. போன பிற்பாடுதான் தெரியுது, ஐயோ நீலபத்மநாபன் கையெழுத்து போட்டு கொடுத்த தலைமுறையா இருக்கும்னு நினைக்கிறேன், தலைமுறையால பள்ளி கொண்ட புறமா இருக்கும், ஐயோ போச்சு அப்படின்னு வருத்தமா போச்சு அசோகமித்திரன். இந்த வருத்தத்தை கோவை ஞானி கிட்ட சொல்லியிருக்கார். கோவை ஞானி சின்சியரா அதை வந்து நீலபத்மா கிட்ட சொல்லிட்டார். இதை சொல்லிட்டு அவர் அசோகமித்திரனுடைய பாணியை தான் கடைசி வரி எழுதுறார், நீலபத்மநாபன் கட்டாயமாக என்னுடைய புத்தகங்களை அனைத்தையும் எடுத்துக்கொண்டு பழைய புத்தகங்களையும் போட்டிருப்பார் என்பது நான் துல்லியமாக இது எமர்ஜென்சி பற்றி இது ஒரு முக்கியமான குறிப்பு. அசோகமித்திரனுடைய கட்டுரைகள்ல ரொம்ப முக்கியமான குறிப்பு. இன்னும் 20 நிமிஷம் ஆகல சார், ஏன்னா அது பெரிய டிஸ்டர்பன்ஸ். அது எமர்ஜென்சி பீரியட்ல இந்திரா காந்தி இங்க வந்திருந்தாங்க, பிரதமர் இந்திரா காந்தி. அப்போ தமிழ் எழுத்தாளர்கள்ல ஒரு பிரிவினர், வேறு பல பிரிவுகள் இருக்குல்ல, தமிழ் எழுத்தாளர்கள் ஒரு பிரிவினர் ஒரு நடு வெயில் நேரத்தில் அந்த அம்மாவை பார்த்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஆபாசமாக எழுதுறவன், ஆபாசமாக எழுதுற படைப்புகள் இதெல்லாம் தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி கிட்ட போய் கேட்கிறாங்க தமிழ் எழுத்தாளர்கள். அப்ப அந்த அம்மா எவ்வளவு புத்திசாலித்தனமா பதில் சொல்லியிருப்பாங்க. தமிழ் எழுத்தாளர்கள் தெரிந்து கொண்டுள்ளதுதான், இது போன்ற விஷயங்களை அரசாங்கத்திடம் விட்டு விடாதீர்கள்.
இது போன்ற விஷயங்கள் எல்லா அரசாங்கங்களும் கொஞ்சம் மோசமான மக்குத்தனமாகத்தான் இருக்கிறது. ஆகவே இதெல்லாம் உங்ககிட்ட வச்சுடுங்க அப்படின்னு. ஆனா தமிழ் எழுத்தாளர்கள் உணர்ந்த பாடு இல்லை. 77ஆம் ஆண்டு எழுதுறார், அவர் எழுதுறார், 77ஆம் ஆண்டு மொரார்ஜி தேசாய் வர்றாரு. இதே எழுத்தாளர்கள் அவரை நள்ளிரவுல பார்க்கிறாங்க. மத்தியானத்துல பார்த்தாங்க இந்திரா காந்தியை, நள்ளிரவுல மொரார்ஜி தேசாய் இதே கோரிக்கையை அவரிடம் வைக்கிறார்கள். அவரும் இதே போன்ற பதிலை சொல்லிவிட்டு போயிட்டார். அடுத்து எந்த பிரதமரை யாரை சந்தித்தார்கள் எனக்கு தெரியாது. ஆனா தமிழ் எழுத்தாளர்கள் அவர்களுக்குள்ளேயே போய் எனக்கு கொஞ்சம் வளம் போடுங்களேன், எனக்கு கொஞ்சம் ஜெயிலில் வைங்களேன் அப்படின்னு கேட்டது மாதிரி தமிழ் எழுத்தாளர்கள் நடந்து கொண்டதை பதிவு செய்கிறார். ரொம்ப முக்கியமான பதிவு, அவருடைய எழுத்துக்கள்ல ரொம்ப முக்கியமான பதிவு இது. குரு துரோகம். இதுல இந்த விஷயத்துல அசோகமித்திரனுடைய மிக முக்கியமான பண்புகள்ல வந்து அவர் பேட்டியில சொல்லுவார் அடிக்கடி, அகங்காரம் என்பதே இருக்கக்கூடாது, அகங்காரம் இல்லாத தன்மை தான் முக்கியம். நாம் பெரிய அறிவாளி அப்படின்னு அகங்காரம் இருக்கக்கூடாது. அவருக்கு இல்லாமல் இருக்கலாம், நமக்கு இருக்கே. அகங்காரத்தை வெல்வது அது ரொம்ப பெரிய விஷயம்தான். நான் பெரியவன் என்றது உணராத தன்மை இருப்பார் அல்ல. இலக்கியம் அதைத்தான் செய்யணும்னு அவர் சொல்றார். இந்த குரு விஷயத்தை சொல்லும் பொழுது ஒரு அழகான விஷயம், ஷெர்வுட் ஆண்டர்சன் அப்படின்னு அந்த காலத்துல ரைட்டர் ஷெர்வுட் ஆண்டர்சன் அவர் இளைஞர்களுக்கெல்லாம் நிறைய உதவி செய்வார். கடிதம்லாம் கொடுத்து பப்ளிஷர்கிட்ட கொடுத்து இது போடியா அப்படின்னு. அந்த தலைமுறையில் நீங்க குருக்களும் இல்லை, மாணவனாக எவனை சேர்க்கிறோமோ அவன் தான் முதல் எதிரியா இருப்பான். ஷெர்வுட் ஆண்டர்சன் லெட்டர் கொடுத்தார், ஹெமிங்வே கொடுத்து விட்டார். ஒரு நாவல் வர வேண்டியது. இதுக்கிடையில இன்னொரு இதை விட பெரிய பெட்டரான ஒரு பப்ளிஷரை வந்து ஹெமிங்வே சந்திச்சிட்டான். ஹெமிங்வே கிட்ட அந்த பப்ளிஷர் உடனடியாக அந்த நாவலை கொண்டாந்து என்கிட்ட கூடியா நான் போட்டுறேன்றான். இப்போ போய் கேட்டா தரமாட்டான். என்ன பண்றாரு ஹெமிங்வே, என்ன பண்றாரு, ஷெர்வுட் ஆண்டர்சனை திட்டி ஒரு நாவல் எழுதுறான் ஒரு 10 நாள். அந்த நாவலை கொண்டு போய் கொடுத்து இதை போடுறியா, அவன் இந்த மாதிரி நாவல்லாம் போட மாட்டான் அங்கே அப்படின்னு அவன் சொல்றான். அப்படின்னு திருப்பி விடு, அந்த நாவலையும் திருப்பி முடியா. எவ்வளவு தந்திரமாக நடந்தது. இதை பதிவு செய்துவிட்டு தமிழ் சூழலில் குரு சிஷ்ய பாவத்தை பற்றி அவர் சொல்றார். உவே சாமிநாதரை சரியா எடுத்துக்கிட்டார். உவே சாமிநாதரை பற்றி ஒரு 4-5 பக்கத்துல அசோகமித்திரன் சொல்கிறது அவசியம் நீங்க படிக்க வேண்டிய ஒரு பகுதி. உவே சாமிநாதரே ஒரு அற்புதமான மனிதர் தான். அவருடைய பாலிடிக்ஸ் வேற, அது வேற, அந்த இடத்துக்கு நம்ம போகவே கூடாது. ஆனால் எந்த வசதியும் இல்லாத ஒரு காலத்துல, மின்சாரம் இல்லாத, டைப்ரைட்டிங் இல்லாத, எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் சிமினி விளக்குல, மண்ணெண்ணெய் விளக்குல இந்த ஏட்டுகளை படித்து அதை தமிழுக்கு கொண்டு வந்த அந்த மகத்தான காரியத்துக்காகவே உவேசாவை நாம் மறக்கவே முடியாது. அது மிகப்பெரிய மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயம். அந்த உவேசாவுக்கும் அவருடைய ஆசானாக இருந்த திருச்சி மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்ற பெயரே அவர் சொல்ல மாட்டார். உவேசா தன்னுடைய மீனாட்சி சுந்தரம் பிள்ளையுடைய வரலாறு எழுதியிருக்கார். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வரலாறு எழுதியிருக்காரு, தன் வரலாறு எழுதியிருக்காரு, தியாகராஜ செட்டியார் வரலாறு எழுதியிருக்காரு. மிக மிக முக்கியமான இந்த புரோஸ் எப்படி வந்து அற்புதமாக வளர்த்த 20ஆம் நூற்றாண்டு தொடக்கத்திலே உரைநடை வளர்த்த அற்புதமான எழுத்தாளர்கள் ஒருவர் உவே சாமிநாதையர். உவே சாமிநாதன் ஒருபோதும் தன் பேரை சொல்லாம ஆசிரியர் பிரான் ஆசிரியர் பிரானே சொல்லிட்டு அவருடைய வாழ்க்கையில் சுவாரஸ்யமான ஒரு சங்கதி. அதை அவர் எழுதல, நான் உங்களுக்கு சொல்றேன், அது ரொம்ப நிறைவு கொள்ளலாம். மாயவரத்துக்கு போறார், ஏடு தேடிதான் சீவக சிந்தாமணி அப்பதான் அவருக்கு கிடைக்குது. கும்பகோணத்திலிருந்து மாயவரம் போறார். ஒரு வீட்டு மாடியில பரன்ல வந்து ஏடுகள் இருக்கு, நீங்க பார்த்துங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதா? எனக்கு தெரியாது, நான் படிக்க தெரியாதவன் அப்படின்னு அந்த வீட்டுக்காரர் சொல்றார். எங்க அப்பா சேர்த்து வச்சது படிக்கிறேன். இவர் பரன்ல பார்க்கிறார், ஏகப்பட்ட ஏடு கிடைக்குது. சீவக சிந்தாமணி ஏடுகளில் அது ஒன்று. அன்று இரவு அங்கேயே சாப்பிட்றாரு, ஹோட்டல் கிடையாது, அங்கேயே சாப்பிட்றாரு. கை கழுவும் இடத்துல ஒரு படம், அதுல இந்த வீட்டுக்காரர் இவ்வளவு பெரிய புத்தகத்தை வச்சு போஸ்ட் கொடுத்துட்டு ஒரு படம், ஒரு போட்டோ. படிக்க தெரியாதுன்னு சொன்னீங்களே, இவ்வளவு பெரிய புத்தகத்தை வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுக்குறீங்களே. நான் படிக்க தெரியாதுங்கிறது எனக்குத்தான் தெரியும், என் பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் என்னுடைய பேர பிள்ளைகளும் அவர்களுடைய சந்ததிகளும் அதை பார்க்கிற பொழுது, அடடா தாத்தா எவ்வளவு பெரிய படிப்பாளி, அந்த அளவுக்கு நாமும் படிக்கணும் தானே என்று நினைப்பார்கள் இல்லையா? அதுக்கு தான் இந்த போட்டோ. இது உவே சாமிநாதருடைய இதெல்லாம் எழுதுறார். நான் திரும்பி வருகிற பொழுது ஒரு விஷயம் நடக்கும், அதுதான் ரொம்ப முக்கியம். திரும்பி வருகிற பொழுது அது அற்புதம் நடக்கும். என்னன்னா, ஒரு ரிக்ஷா பேசிக்கிட்டாங்க. ஒரு ரிக்ஷா வந்து குதிரை வண்டிக்காரர், அவர்கிட்ட சத்தம் நாலனா சத்தம் பேசினாங்க. நாலனான்றது வந்து அந்த காலத்துல பெரிய தொகை, நாலனா சத்தம். மாயவரத்துல கும்பகோணத்துல கொண்டு விட்டுருங்க. வராங்க. வருகிற பொழுது வண்டிக்காரர் ஒரு குறிப்பிட்ட நிலத்தை காட்டி, ஐயா இது மலையப்ப தேவர் இல்ல உவே சாமிநாதையர் வண்டிக்காரர் சொல்றாரு, இதோ பாருங்க, இந்த நிலமெல்லாம் மலையப்ப தேவர் எங்க தாத்தாவுக்கு கொடுத்த இனாமா கொடுத்த நிலம், அதுல இருந்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம், அதுல இருந்து தான் சோறு வருது எங்களுக்கு, அதுல இருந்து தான் அரிசி வருது, சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்படிங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அது இந்த வண்டிக்காரர். வீட்டுக்கு போறாங்க. இரவு அங்கேயே தங்குறாங்க. தங்கிட்டு மறுநாள் காலையில அவர் எழுந்திரிச்சு இந்த வண்டிக்காரர் கிளம்புறாரு. இந்த நாலனாவை கொடுக்குறாரு. பரவாயில்லைங்க வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஓ, நாலனா பத்தலன்னு நினைக்க சொல்றாரு போல இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு 10 பைசா, இன்னொரு அரைனா அரையணா ஒரணா போட்டு கொடுக்குறாரு. வேண்டாங்க, நான் வாங்க மாட்டேன். என்னையா வந்து சத்தம் குறைவா நினைக்கிறீங்களா, எட்டனா வச்சுக்கிடுங்க. இல்ல இல்ல வேண்டாம். ஏன்னா கொடுத்ததை வாங்கக்கூடாதுங்க, அது எங்க ஜாதியில கௌரவம் இல்லை. கொடுத்ததா யார் கொடுத்தது, யாருக்கு கொடுத்தது அப்படின்னு கேட்கிறான். மருதப்ப தேவர் உங்க தாத்தாவுக்கு கொடுத்ததா சொன்னீங்களே, அந்த மருதப்ப தேவருடைய பேரன் தான் நான். இப்படி ஆயிட்டேன், என் வாழ்க்கை இப்படி ஆயிடுது. ஆனால் எங்க தாத்தா கொடுத்ததை பேரன் வாங்கக்கூடாது, அது எங்க ஜாதிக்கு அடுக்காது. உவே சாமிநாதையர் எழுதுறாரு. இதுதான் சாமிநாதையர். இதை எடுத்து எழுதுற அசோகமித்திரன் போன்றவர்கள் தான் தமிழ்ல ரொம்ப முக்கியமானவர்கள். அது சாமிநாதையர் எழுதுறாரு, என்ன படித்து என்ன பிரயோஜனம், இந்த மனசை எங்கிருந்து பெறலாம், இது போன்ற மனோபாவத்தை எங்கிருந்து பெற முடியும் என்று எழுதுகிறார் உவே சாமிநாதர். சாமிநாதையரை பற்றி மிக அழகாக எழுதுகிறார். இது போன்ற எண்ணற்ற கட்டுரைகள் கதை சுவைக்கு நிகராக, கதை தரத்துக்கு நிகராக கட்டுரைகள் எழுதிய நம் காலத்து மகத்தான ஒரு எழுத்தாளர். அவர் நீண்ட நெடு ஆயுளோடு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்கிற ஒரு சகோதர வாஞ்சியோடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.